பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். X Y equal to minus இரண்டு எனும் தொடர்பு தகுந்த சார்பகத்தில் ஒரு சார்பு என காட்டுக, அதன் சார்பகம் மற்றும் வீச்சகம் காண்க என கேட்கப்பட்டிருக்கு. ஒரு சார்பு அப்படின்னு முதல்ல நிறுவனம். ஒரு சார்பா இல்லையான்னு நிறுவுறதுக்கு என்ன செய்யணும்னா, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பில் f of x one equal to f of x two என எடுத்துட்டு x one equal to x two என கிடச்சது அப்படின்னா அது ஒரு சார்புன்னு நம்ம சொல்லிடலாம். எனும் பொழுது x one equal to x டூன்னு கிடச்சதுன்னா மதிப்பானது சார்புன்னு கொடுத்துடலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு x y equal to minus இரண்டு. இதில் ஒய்யை இடது பக்கம் வச்சுட்டு எக்ஸை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல்ல போயிடும், மைனஸ் ரெண்டு பை எக்ஸு. ஒய் என்பது சார்பை குறிப்பிடும் எஃப் ஆஃப் எக்ஸ், ஒய்க்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், மைனஸ் ரெண்டு பை எக்ஸு. அப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் நம்ம என்ன எடுக்கிறோம், f of x one equal to f of x two எனுமாறு எடுத்துட்டு x one equal to x two அப்படின்னு கிடைக்குதான்னு பார்க்குறோம். எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஒன்னுன்னு பிரதியிடுறோம், இடது பக்கம் மைனஸ் ரெண்டு by x one equal to வலது பக்கம் எக்ஸ் டூன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் ரெண்டு பை எக்ஸ் டூ. மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு வலது பக்கமும் இடது பக்கமும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஒன்று by x one equal to ஒன்று பை எக்ஸ் டூன்னு வரும். வலது பக்கமும் இடது பக்கமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ஒன்று பெருக்கல் எக்ஸ் டூங்கிறப்ப மதிப்பு எக்ஸ் டூ, ஒன்று பெருக்கல் எக்ஸ் ஒன்னுங்கிறப்ப எக்ஸ் ஒன். எனவே x one equal to x two என கிடைத்துள்ளது. இது போல் கிடைச்சதுன்னா எஃப் ஆஃப் எக்ஸை ஒரு சார்புன்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு சார்பு ஆகும். சார்புன்னு காட்டிட்டு அடுத்து சார்பில் சார்பகத்தின் மதிப்பு வீச்சகத்தின் மதிப்பு என்னான்னு எழுதணும். சார்பகம் அப்படிங்கிறது எக்ஸுக்கு பிரதியிடக்கூடிய மதிப்புகள். சார்பு எக்ஸ் ஒய் எடுக்கிறோம், x y equal to minus இரண்டு. எக்ஸுக்கு என்ன மதிப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னா எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு ஒய்யை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப பெருக்கல்ல இருக்கிறது வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும், மைனஸ் இரண்டு பை ஒய்ன்னு கிடைக்கும். ஒய்யுக்கு எந்த எண்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னா ஒய்யுங்கிறது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸு, டினாமினேட்டர் பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா மதிப்பு இன்ஃபினிட்டின்னு ஆகிடும். ஸோ மைனஸ் ரெண்டு பை பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா இன்ஃபினிட்டி. எனவே ஒய்யுக்கும் சரி எக்ஸுக்கும் சரி ஜீரோ அப்படிங்கிற மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸின் மதிப்பு ஒய்யின் மதிப்பு இன்ஃபினிட்டிவாக வந்துடும். எனவே சார்பகத்திலையும் எக்ஸுக்கு பதிலாக பூஜ்ஜியம்னு கொடுக்கக்கூடாது. அதே போல் வீச்சகத்தில் கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒய்யுக்கும் நம்ம என்ன கொடுக்கக்கூடாதுன்னா பூஜ்ஜியத்தின் மதிப்பு கொடுக்கக்கூடாது. தேர்ஃபோர் சார்பகம் அனைத்து மெய்யெண்களையும் பிரதியிடலாம் பூஜ்ஜியத்தை தவிர. வீச்சகம், வீச்சகம்ங்கிறது f of x, f of எக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு அனைத்து மெய்யெண்களும் பூஜ்ஜியத்தை தவிர. Thank you.